வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கிற இல்லாமல் இருக்கிற எல்லாரையுமே உதவி செய்ய தூண்டுற ஒரு விஷயத்த நடிகர் bala அவர்கள் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Comedy is the serious business அப்படின்னு சொல்லுவாங்களே. ஏன்னா நீங்கள் ஒருத்தவங்களை ஈஸியாக அழ வச்சிடலாம், ஆனால் அவங்கள சந்தோஷமாக சிரிக்க வைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். நகைச்சுவை கலைஞர்கள் இருக்காங்களே, நாடக நடிகர்களாக இருக்கட்டும், திரைப்படத்தில் நடிக்கிறவங்களாக இருக்கட்டும், இதில் நகைச்சுவை கலைஞர்கள் சார்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய டாஸ்க்குங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த ஒரு ஸ்பேஸுக்குள்ளே மக்களை சிரிக்க வைக்கணும். அதுக்கு அவங்க பாடி லாங்குவேஜ் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும், அவங்களோட அந்த டயலாக் டெலிவரி இருக்குல்ல அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இதனாலே நகைச்சுவை நடிகர்கள் அப்படின்னாலே மக்களை ஈஸியாக சென்றடைஞ்சாலும் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். நிறைய கடை திறப்பு விழா வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், சினிமா நடிகர்கள் குறிப்பாக நகைச்சுவை நடிகர்களை கூப்பிட்டு இருந்த காலம் போயிட்டு யூடியூப்ல நகைச்சுவை பண்ணிட்டு இருப்பாங்களே, மக்களை சிரிக்க வைப்பாங்களே, அவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் நகைச்சுவைக்கு எப்போவுமே ஒரு வரவேற்பு இருக்க தான் செய்யுது. ஏன்னா சினிமா படம் பார்க்குறதும் இல்லை யூடியூப்ல வீடியோ பார்க்குறதும் பெரும்பாலும் யார் நினைக்கிறீங்க? நாள் ஃபுல்லாக உழைச்சிட்டேன்ப்பா, நிறைய ஸ்ட்ரெஸ் ஏறிடுச்சு, நான் இந்த ஒரு வீடியோவோ இல்லை இந்த படமோ பார்த்து என்ஜாய் பண்ணணும், இதுக்கேற்ற கான்டென்ட் தான் நான் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு சிரிக்கிறதுக்காக வர வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ இப்போ ஏற்பட்ட மக்களை கவர்ந்த முக்கியமான கலைஞர்களில் முதன்மையான ஒருத்தர் தான் kpy bala அவர்கள். kpy அப்படின்றது கலக்க போவது யார் அப்படின்ற ஷோ இருக்குல்ல, தனியார் டிவி சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படுற ஷோ. அப்பேற்பட்ட ஷோவில் மிக முக்கியமான ஒருத்தர் தான் bala அவர்கள். டைமிங் காமெடிலாம் வேற லெவலுங்க. அதுவும் புது புது வார்த்தைகளாக எடுத்து போட்டு அந்த வார்த்தைகள் மக்களை போய் சென்றடை இவர் காரணமாக இருப்பார். சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது, கவுண்டர் அப்படி கொடுத்து கொடுத்து சிரிக்க வச்சுட்டே இருப்பாப்புல. இன்னொரு பக்கம் bala அவர்களை பற்றி சொல்கிறதா இருந்தால் நல்ல படிப்பாளி. இந்த அளவுக்கு நகைச்சுவை பண்ணுற ஒரு நபரை பற்றி நிறைய பேரும் அண்டர் எஸ்டிமேட் தான் பண்ணுவாங்க. படிப்பு சரியாக ஏறி இருக்காது, இங்கே மேடம் மடியாக கற்றுட்டு இருந்த ஒரு பையன் இப்போ டிவியில் வந்து இதை பண்ணிட்டு இருக்கான் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் நல்ல படிப்பாளிங்க bala அவர்கள். அவர் தான் இப்போ நல்ல கலைஞராக வளம் வந்து நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த kpyன்ற ஒரு ஷோ மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஷோஸும் இவரோட கைவசம் போய்கிட்டே இருக்கு. திறமை நீக்கமர நிறைஞ்சிருக்கு இந்த பர்சனுக்கு, மாற்று கருத்தே இல்லை. சம்பாதிக்கிறதுல குழந்தைங்களை படிக்க வைக்கிறாருங்க. எத்தனை பேர் இதை செய்வோம்? ஆனால் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதில் நம்ம வயசை பார்த்து ஈகோவாக மாறுறது, அதாவது இந்த சின்ன பையன் பண்ணுறான், நான் பெரிய வயசுக்காரன், நான் எப்படி இந்த பையனை என்னோட வாயால் புகழ்றது அப்படின்ற தாட்டு மட்டும் வச்சுக்காதீங்க. இப்போ ஏற்பட்ட நல்ல விஷயங்களை செய்யறதுல வயசு வித்தியாசம் பார்க்காம பாராட்டலாம், தப்பே கிடையாது. அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குழந்தைங்களை படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சமூக சேவைகளையும் தன்னோட சொந்த காசுல, அண்டர்லைன் பண்ணிங்க, தன்னோட சொந்த காசுல பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த க்ரௌட் ஃபண்டிங்கு, மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குறேன், இதெல்லாம் எதுவும் இல்லை. தான் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு இவ்வளோ நல்லதை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
இப்போ ஏற்பட்ட நம்ம bala அவர்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குதுங்க. என்னன்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் கடம்பூர் பகுதியில் குன்றி அப்படின்ற கிராமம் இருக்குது. இந்த கிராமம் உட்பட ஒட்டுமொத்தமாக சுற்று வட்டாரத்தை சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு மலை கிராமங்கள் இருக்குது. இந்த பதினெட்டு மலை கிராமங்களே வசிக்கிற மக்கள் எண்ணிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹார்ட்லி எட்டாயிரம் பேருக்கு மேலே, இவ்வளோதான் அங்கே ஹார்ட்லி, ஓகேவா? இந்த மலை கிராமங்களில் போதிய அடிப்படை வசதிகள் கிடையாது. குறிப்பாக சுகாதார வசதி இருக்குல்ல, அடிப்படையான சுகாதார வசதி, அது அங்கே இருக்க மக்கள் நிலம் சார்ந்து கிடையாது. அவங்க இங்கிருந்து தொலைதூரமாக போக வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் தொலைவுல இருந்து ஆம்புலன்ஸ் வரணும். எமர்ஜென்சிக்கு வர்றதுக்கு பேர் தான் ஆம்புலன்ஸு. ஆனால் அங்கே இருக்க மக்கள் எமர்ஜென்சி சொல்லிட்டு தகவலை தெரிவிக்கிறாங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் பதினாறு கிலோமீட்டர் தொலைவை கடந்து இங்கே இருக்க பாதிக்கப்பட்டவங்களை ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு திரும்ப பதினாறு கிலோமீட்டர் அந்த ஆம்புலன்ஸ் பயணிக்கணும். அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டே ஃபுல்லாக ஆரம்பிப்பாங்க. இப்போ ஏற்பட்ட பிரச்சனை இந்த கிராமங்களில் இருக்க மக்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இந்த சில கிராமங்களை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்தியாவில் இருக்க பல கிராமங்களும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அதுவும் இல்லாமல் ஃபுல்லாக மலை சார்ந்த இடங்கள், அங்கே போக்குவரத்து அப்படின்றதும் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கரடு முரடாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு ஆம்புலன்ஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்கள அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு போகிறதா இருந்தால் பெரிய டாஸ்க்குங்க அது. என்ன கொடுமைனா, இந்த மலை சார்ந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அங்கே பாம்பு கடின்றது பெரிய பிரச்சனை. உள்ளுக்குள்ளே என்னதான் இயற்கை வைத்தியம் இருந்தாலும் எல்லாமே பாம்பு கடியை குணப்படுத்துமா, இல்லை எல்லாருக்குமே அந்த வைத்திய முறை தெரியுமா, இதை நம்ம தெளிவாக சொல்ல முடியாது. இப்போ ஏற்பட்ட பிரச்சனை இருக்கு, அவங்க பாம்பு அவங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா கூட இது போல் ஆம்புலன்ஸ்க்கு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அந்த பாம்புகள் விஷத்தன்மையே நிறைய மாறுபட்டிருக்கும். இந்த பாம்பு கடிச்சா இவ்வளோ நேரம் உயிரோடு இருப்பாங்க, இந்த பாம்பு கடிச்சா உடனே இதை பண்ணி அவங்களே செத்துருவாங்க, அது இதுன்னு பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அந்த மக்கள் இவ்வளோ வருஷமாக கஷ்டமாக தான் உள்ள ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆம்புலன்ஸ் வசதி உள்ளூரில் மட்டும் இருந்துச்சுன்னா நாம சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போய் காப்பாற்றிடலாம், பட் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு கிராம மக்கள் இருக்காங்களே, அவங்க நம்பி இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஸ்தாபகங்களை மட்டும்தான். அதில் ஒன்று கடம்பூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குல்ல, அது ஒன்று. ரெண்டாவது சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைங்க. இவங்க அந்த கிராமங்கள்லேருந்து கிளம்பி இந்த ரெண்டு இடங்கள்ல ஒன்றுத்துக்கு வந்தால் மட்டும்தான் சரியான ட்ரீட்மெண்ட் இருக்குல்ல, அது அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து சேர்றதே அவ்வளோ தொலைவு. கிராம மக்களோட இப்போ ஏற்பட்ட ஒரு நிலை இருக்குல்ல, ஆம்புலன்ஸ் இல்லையேன்ற அந்த ஒரு பெரிய குறை இருக்குல்ல, இந்த தகவலை தான் kpy bala அவர்களுக்கு கொண்டு போயிருக்காங்க. இந்த ஆம்புலன்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு அந்த மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க. முடிஞ்சாலும் நம்ம பணத்தை திரட்டி அவங்களுக்கு எதனா பண்ணலாம்னு சொல்லிட்டு நல் உள்ளம் கொண்ட சில பேர் அவருக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கவே bala என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் யாருமே காசு எதுவுமே போட வேணாங்க, நானே சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்சு அந்த பணத்தில் ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி தரேன்னு வாக்கு கொடுத்துருக்காரு. நம்ம ஊரில் நிறைய பேர் வாக்கு கொடுத்துருவாங்க, ஆனால் நிறைவேற்ற மாட்டாங்க. ஆனால் bala விதிவிலக்காக இருக்காருங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் அவரோட சொந்த சம்பாத்திய பணம். அந்த அஞ்சு லட்சம் ரூபாயில ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி அந்த கிராம மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இலவச சேவைக்காக வழங்கியிருக்காரு. பெரிய மனசு. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் ஆம்புலன்ஸு. ஃபுல்லாக அந்த ஊர் மக்கள், பெரிய அதிகாரிகள்னு அத்தனை பேர் வந்திருக்காங்க.
இந்த ஈரோடு மாநகராட்சி அலுவலகம் இருக்குல்ல, அங்கே தான் ஒரு ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த இலவச ஆம்புலன்ஸ் சேவையை மக்களுக்காக அர்ப்பணிக்கிற அந்த ஒரு ஈவெண்ட் தான் அங்கே நடந்துச்சு. உணர்வுகள் அப்படின்ற அறக்கட்டளை ஒன்று தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை முற்று முழுத ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. bala அவர்களோட தோளோடு தோள் நிற்கிறதும் அதே அறக்கட்டளை தான். இந்த நிகழ்ச்சியில bala அவர்கள் இல்லாமல் இருந்தா எப்படிங்க, அவரும் கலந்துக்கிட்டு இருந்தார். இன்னொரு ஹைலைட் என்னன்னா, மாவட்ட எஸ்பி ஜவஹர் அவர்கள் இருக்காங்களே, இவர் தான் ரிப்பன் வெட்டி அந்த இலவச ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி வச்சார். ஏன்பா இன்னைக்கு கவர்மெண்ட்ல ஒரு பர்சனே கிடையாது, அரசு ஊழியரே இல்லை, நீ இது போலாம் சர்வீஸ் பண்றியா, நான் ஏன் வந்து இதுக்காக ஃபுல்லாக இனிஷியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த எஸ்பியும் தயங்கலை, ஊர் மக்களும் தயங்கலை, மாநகராட்சி அலுவலர்கள், அரசோட நேரடி ஊழியர்கள், அந்த அறக்கட்டளை சேர்ந்தவங்கன்னு யாருமே தயங்கலை. நம்மளால பண்ண முடியாத ஒரு விஷயம் ஒரு நடிகர் அஞ்சு லட்சம் ரூபாய் கை காசை செலவு பண்ணி பண்றாருன்னா நாம வரவேற்கலாம்னு சொல்லிட்டு யாருமே ஈகோ பார்க்காம வந்திருக்காங்களே, பெரிய விஷயங்க இது, ரொம்ப பெரிய விஷயம். என்னோட சொந்த பணத்துல தான் இதை நான் செஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு bala அவர்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஏன்னா சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அங்கங்க வாங்கி பண்ணிருப்பாப்ல அது இதுன்னு சொல்லிட்டு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு ஊர்னு இருந்துட்டா கொலைகிற நாயும் இருக்கும், குறை சொல்ற வாயும் இருக்குன்ற மாதிரி இதே மாதிரி சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா bala அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, என் சொந்த காசை தாங்க பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு. அதுவும் அத்தனை மைக்குங்க அவரை சுத்தி, அவ்வளோ ஊடகங்கள், அவ்வளோ ஊடகங்கள் இவருக்காக வந்திருக்காங்க. ஏன்னா அந்த மனுஷன் நல்ல விஷயத்தை பண்றாரு, இவருக்கு என்ன நம்ம ஊக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஊடகத்தினர் வந்து குவிஞ்சாங்க. எல்லாருக்கிட்டையும் பல விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தார் bala அவர்கள். இந்த செரிமனி நடந்தது, bala அவர்கள் பேசினதெல்லாம் சரி. ஆனால் ஒரு சிலர் கேட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்பா இவரும் அரசியல்வாதிகள் பண்ற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு, அந்த ஆம்புலன்ஸ் இவர் வாங்கி கொடுத்ததான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக நடிகர் திரு bala அவர்கள் வழங்கினதுன்னு சொல்லிட்டு அவரோட ஃபோட்டோவெல்லாம் போடணுமா, இது எப்படி சரியா இருக்குன்ற மாதிரி சில பேர் சில பேர் விமர்சனத்தை அடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கு அந்த அறக்கட்டளை சேர்ந்த நண்பர்களாக இருக்கட்டும், bala அவர்கள் கூட இருந்தவங்களா இருக்கட்டும், அவங்க தெளிவுபடுத்துனாங்க. இல்லைங்க, bala அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார் எங்ககிட்ட, என் ஃபேஸே அதில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் ஃபோட்டோவே போடாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் தான் இப்போ ஏற்பட நல்ல விஷயத்த ஒருத்தர் தானாக முன் வந்து செஞ்சிருக்கார், அவரை கௌரவப்படுத்தணும்னு அந்த அன்பின் காரணமாக இந்த ஃபோட்டோ அங்கே பிளேஸ் பண்ணியிருக்கிறதா அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ இதை இன்னும் பெருசாக மாற்ற வேண்டாம்னு நினைக்கிறேன், புரிஞ்சுப்பீங்க நம்புறேன். ரைட்டு, bala அவர்கள் வாங்கி தந்திருக்க ரெண்டாவது ஆம்புலன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இதுக்கு முன்னாடியே ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காருங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதுவும் அந்த ஒரு நிகழ்வில் பார்த்தீங்கன்னா பெரிய செரிமனிலாம் நடக்கலை. நம்ம அமுதவாணன் அவர்கள் இருக்காங்களே, bala அவர்களை தெரிஞ்ச எல்லாருக்கும் அமுதவாணன் அவர்களையும் தெரியும். இவரும் காமெடியில் பட்டையை கலப்புறவர், இவரும் அந்த டிவி சேனலில் ஒரு பெரிய ஸ்டார் தான். இவரும் நம்ம bala அவர்களை இணைஞ்சு ஒரு ஆம்புலன்ஸை அறந்தாங்கியில் இலவச சர்வீஸ்க்காக கொடுத்துருக்காங்க. அதுவும் இது கொடுக்கப்பட்ட நாள் தாங்க ஹைலைட்டு. நமக்கெல்லாம் பிறந்தநாள் வந்துச்சுன்னா எந்த சொகுசான இடத்துக்கு, என்ஜாயபிளான இடத்துக்கு போகலான்னு சொல்லி யோசிப்போம். ஆனால் bala பண்ணியிருக்கிறது அவரோட பிறந்த நாளில் இப்போ ஏற்பட்ட சேவை ஒன்று அரங்கேற்றப்படணும்னு பண்ணியிருக்காருங்க. இதுக்கும் பெரிய மனசு கண்டிப்பாக தேவை. இந்த மொதல் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறப்ப அவருக்கு இந்த ஹார்ட் ஓப்பன் ஆயிருக்கு பார்த்தீங்களா. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கனாலே கண்டிப்பாக உங்கள் ஹார்ட்டும் ஓப்பன் ஆகும். இதில் கிடைச்ச அந்த சொகை இருக்குது பாருங்க. அதான் அந்த மனுஷன் ரெண்டாவது ஆம்புலன்ஸ் வரைக்கும் தூண்டி விட்டுருக்கு, அதையே வாங்கி கொடுத்துருக்காரு.
இது ஆக்சுவலாக அவரோட அஞ்சு வருஷத்துக்கு கனவாங்க. bala அவர்கள் இந்த மொதல் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தார்ல, அப்போ பேசின பேச்சு இது. இது என்னோட அஞ்சு வருஷ கனவுங்க, இதை நான் சம்பாரிச்சு இப்போ நிறைவேற்றிருக்குன்னு அவரே நெகிழ்ச்சியாக சொல்லியிருந்தார்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பர்த்டே வந்து எனக்கு இன்னும் ஒரு மறக்க முடியாத பர்த்டே மாறப்போகுது. காரணம், என்னுடைய அஞ்சு வருஷ கனவு வந்து நிறைவேற்ற போறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து நம்ம நமதியில் அறந்தாங்கில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெரியவங்களையும் வந்து ஆட்டோல வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இருந்தாங்க. எப்படியாவது உங்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி தரணும்னு சொல்லி ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்போ என்கிட்ட காசு இல்லை. இப்போ நீங்க எல்லாரும் உங்களுக்கு கொடுக்குற அன்பு ஆதரவுனால வந்து எனக்கு நிகழ்ச்சியெல்லாம் வந்து காசு வந்ததுனால நான் சொந்த காசுல என்னால் முடிஞ்சு ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நான் வந்து வாங்கி நமதியில் அறந்தாங்கி கொடுக்குறேன். அதை அண்ணன் அண்ணன் கையில கொடுக்க ஆசை ஆசைப்படுறேன்.
அண்ணா இந்தாங்க, லாக்டவுன்லேயே வந்து அவன் பண்ண வேண்டியது ஆம்புலன்ஸ் வாங்கலான்னே ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது முடியாமல் போச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் இப்போ வந்து நம்ம நமது வந்து அண்ணன் வந்துட்டு கேட்ட உடனே அதை வாங்கி கொடுத்துருக்கான், பெரிய விஷயம். ஆனால் இதை வந்து நீங்கள் வந்துட்டு இதுக்கு மட்டும் நமது இல்லத்துக்கு மட்டும் இல்லாமல் யாராச்சும் எமர்ஜென்சி அப்படின்னா அதுக்கும் கொஞ்சம் பயன்படுது. ரைட்.
இந்த வீடியோ வந்து நீங்க கேட்கலாம், ஏன் வந்து இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் வீடியோ போடுறேன்னு சொல்லி கேட்கலாம். இத்தனை லட்சம் என்னால சம்பாதிக்க முடியும்னா அது நீங்க எல்லாரும் கொடுத்த அன்பு ஆதரவுனால தான் வந்து சம்பாதிக்க முடிஞ்சுது. இதை வந்து நீங்க செய்ய முடிஞ்சுது. அதனால ரொம்ப நன்றி, thank you. அது மட்டும் இல்லாமல் அறந்தாங்கி சுத்தி இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த ஆம்புலன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது கார் பெட்ரோல் காசை நான் கொடுத்துக்கிறேன். Thank you.
Sir ரைட்டுப்பா, ஒன்று ரெண்டு ரெண்டு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துறாப்புல, இதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ்லாம் அதிகமாக வாங்கி தர மாட்டார்ல, இவர் சம்பாதிச்சு தனியாக போயிடுவார்ல அப்படின்னு கேட்குறீங்கன்னா அவங்களுக்கும் நம்ம bala ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காப்புல. பத்து ஆம்புலன்ஸ் வாங்கி தர முடிவு பண்ணியிருக்காருங்க bala அவர்கள். எத்தனை பேர் தான் சாத்தியப்படுத்துவாங்க? கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்களுக்கு இல்லாத மனசு, லட்சத்தில் சம்பளம் வாங்கினாலும் இந்த மனுஷனுக்கு இருக்குது. லட்சன்றது கூட மிகைப்படுத்தி இருக்கலாம், ஒரு சில ஈவெண்ட் தான் லட்சத்தில் போகும். ஆனால் கோடியில் ஒரு சம்பளம் வாங்க வாய்ப்பே இல்லை அடித்து சொல்லலாம். ஆனால் இந்த சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய மனசு இருக்குன்னா இதை பாராட்டாமல் வேறு எதை பாராட்டுறது? இவ்வளோ எதுக்கு? நமக்கு என்ன உடம்புல பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிறோம்ல, அதுக்கு என்ன காரணம்? நம்ம சாவை தான் போகிற ஒரு நாள், ஆனால் சாவை தள்ளி போகிறதுக்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கே போகிறோம். இதைத்தான் ஆம்புலன்ஸ் செய்யுங்க. புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். இதுக்கப்புறம் விமர்சனங்கள் அடுக்கப்படாதுன்னு நினைக்கிறேன். ரைட்டு, இதெல்லாம் பெரிய உதவியா அப்படின்னும் சில வன்ம கணைகளை இந்த வன்மத்திலே ஃபுல்லாக ததும்பிக்கிட்டு இருப்பாங்களே அந்த வன்மீஸ் இப்போ வரைக்கும் பதிவு பண்ணுறாங்க. ஒரு சிலர், பெரும்பாலும் இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். ஒரு சிலர் ஆக்சுவலாக அப்பேற்பட்ட வன்மீஸ் கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாங்க. நீங்கள் எதற்கு என்ன கிழிச்சிருக்கீங்க மற்றவங்க உதவின்னு சொல்லிட்டு? அந்த உதவி நீங்கள் செஞ்சிருந்தா கூட அதை பட்டியல் போடுங்க. இந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காருல, அதுக்கு இணையாக தான் பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் காசு அதிகமாக செலவு பண்ணி உதவி பண்ணுறது தான் பெரிய உதவி நான் அப்படின்னு கிளைம் பண்ணலங்க, தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒரு கோடி ரூபாய் வச்சிருக்க ஒருத்தன் ஒரு ரூபாய் கொடுத்து உதவி பண்ணுறதுக்கும் பத்து ரூபாய் கையில் வச்சிருக்க ஒருத்தன் ரெண்டு ரூபாய் கொடுத்து உதவி பண்ணுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா bala செய்கிற உதவி எந்த அளவுக்கு பெருசுன்னு உங்களுக்கு புரியும். ஓகே, நடிகர்களை பற்றி மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட அபிப்பிராயம் இருக்க தான் செய்யுது. அது என்னன்னா, நாப்பா நடிகர் நடிகர்னு அவங்களுக்காக ரசிகர்கள் என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் தேட்டரில் டிக்கெட்டு கூட இவங்களுக்காக இலவசமாக எந்த நடிகரும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது கிடையாது. அவளையா டிக்கெட் கட்டணம் இப்படி இருக்க மேலே அதை குறைக்கிறதுக்கு கூட நடிகர்கள் குரல் கொடுக்கறது கிடையாது. அப்படியே குரல் கொடுத்தாலும் அது வெறும் குரலாக மட்டும்தான் இருக்கு. எண்ட் ரிசல்ட் அந்த நடிகர்கள் வாங்கி கொடுக்கறதே கிடையாது. அப்படிப்பட்டதான் நடிகர்கள். தன்னை சார்ந்த ரசிகர்களுக்கே பெருசாக பண்ணாத அவங்க எப்படி பொதுமக்களுக்கு பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் தான். ஆனால் நடிகர்கள் சார்ந்த அந்த அபிப்பிராயம் இருக்குல்ல, இதை மக்கள் மத்தியில இப்போ மாற்றிருக்காரு bala அவர்கள். ஏன்னா ஒரு துறை சார்ந்த ஒரு நபர் ஒரு விஷயத்தை பண்ணுவாருங்க.
இதுக்காக அந்த நபருக்கு மட்டும் பாராட்டு குவியாது, அந்த துறைக்கே ஒட்டு மொத்தமாக குவியும். அதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவர் மட்டும் பண்ணுறது போதாதுங்க. நான் அதையும் இங்கே கிளாரிஃபை பண்ணிடுறேன். சினிமா துறையில் இருக்க அத்தனை பேரும் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்களே, அதில் சிலர் மட்டும் பண்ணாங்கன்னா போதும். நான் எல்லாரும் கூட வந்து பண்ணுங்கன்னு சொல்ல, அதில் கோடிகளை சம்பளம் வாங்குற சில பேர் இது இப்போ ஒரு நல்ல விஷயங்களை பண்ணால் போதும். ஒரு டிவி ஷோ பர்ஃபார்மரால் இவ்வளோ பண்ண முடியுதுன்னா கோடி கோடியாக சம்பளம் வாங்குறவங்களால எவ்வளோ பண்ண முடியும்? இல்லை இன்னும் சில பேர் கேட்கலாம், ஏம்பா உதவி பண்ணால் வெளியே தெரியக்கூடாது தானே, இவர்னா வீடியோல எடுத்து வெளியிட்டு இருக்காரு, செய்கிற உதவியை பகிரங்கப்படுத்தணுமா, இது தப்பு தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை செஞ்சாலும் குத்தனா இந்த மனுஷன் என்னங்க பண்ணுவார்? அதாவது செய்கிற உதவியை பகிரங்கப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான நோக்கம் இருக்குது. தன்னாலே இவ்வளோ செய்ய முடியுது, இன்னும் தன்னை விட பணம் படைச்சவங்களுக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்துச்சுன்னா அவங்களால எவ்வளோ செய்ய முடியும்? நான் பத்து பேரை பார்த்துக்கிறேன்னா அவங்க ஒரு கிராமத்தை தத்தெடுத்து பார்த்துக்க முடியுமே கோடீஸ்வரங்களாம். ஸோ இது போல விஷயத்தை விதைக்கிறதுக்காக தான் இந்த செய்கிற உதவியை பகிரங்கப்படுத்துவாங்க. இதையும் மக்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் பிறரை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கடவுள் உங்களை பார்த்துப்பாரான் சேஃபாக. இதை சொன்னது மகான்கள். அவங்கள கூட விடுங்க, மறைந்த குத்துச்சண்டை ஜாம்பவான் முகமது அலி இருக்கார்லங்க, அவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். இந்த பூமின்ற வீட்டில் நான் தங்கியிருக்கல, இந்த தங்கறதுக்கான வாடகையை நான் கொடுக்கணும், அந்த வாடகை தான் மற்றவங்களுக்கு நான் செய்கிற உதவின்னு சொல்லியிருந்தார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா bala சார்ந்த விமர்சனங்கள் வராதுன்னு நம்புறேன். இவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்க bala அவர்களுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.